இதுல வர்ற வழியில எல்லாம் பதினோரு கோடி செலவழிச்சு பதாக என்ன தெரியுமா தமிழ்நாட்டை யார் ஒருபோதும் தலை குடிய விட மாட்டேன் எங்கிட்டு தலை இருந்தா தானே குனியிருக்க இனிமையா ஐயா நாங்க குனிய போறோம் ஐயா ஐயா இனிமையா ஐயா டாஸ்மார்க்ல குடிச்சிட்டு நடந்து வரும்போது எங்க அப்பா வேட்டி வந்தா ஜட்டி வந்தா தெரியாம விழுந்து கிடக்கலாம் அன்னைக்கே அவன் தலை தொங்கி போச்சு எங்கேயா நிமிர்றது எங்கேயா நிமிர்றது எங்க பனிரெண்டு என் மீனவனை எங்கள் ரத்த சொந்தங்களை ஒரே சங்கிலியில் கட்டி சிங்களம் இழுத்து போன காட்சியை பார்த்த அன்னைக்கு தமிழன் தலை தொங்கி போச்சு மீன்பிடிக்க போன எங்கள் பிள்ளைகளின் தலைமயிரை சிறைத்து மொட்டை அடிக்கும் போல தலை குனிந்து இத்தனாயிரம் ஆண்டுகள் பெருமைப்பட வந்த ஒரு இனத்தின் மாதர் குலத்தை ஆயிரம் ரூபாய்க்கு கையெழுத்த தலை குனிந்து விட்டது தன்மானத்திற்காக போரிட்டு மாந்த ஒரு இனம் மரணத்தை விடமான பெரிது என்று களத்திலே பாய்ந்து மாண்ட ஒரு இனத்தின் மக்கள் உயிரினும் மேலானது உரிமை அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது என்று போராடி சத்த மாணவர்களின் மக்கள் கண் முன்னே தன் அக்கால் தன் தங்கை தன் பிள்ளைகள் வன்முணைவு செய்து வலுக்கட்டாயமாக மான உயிர் மாய்க்கப்படும் போது ஒன்றும் செய்ய முடியாமல் தலை குனிந்தாலும் போதே தமிழன் தலை குனிந்து விட்டது அதிகாரத்தில் இருந்த அந்த கொண்டு அதே இதய அதிகார நாற்காலியில் சுகமாக உட்கார்ந்திருந்தீர்கள் லட்சக்கணக்காக இனி நினைவு மக்கள் கொன்றழிக்கப்பட்டார்கள் பிஞ்சு பிஞ்சு குழந்தைகள் உடல் சரிந்து செத்தார்கள் கர்ப்பிணி பெண்கள் வயது முதிர்ந்தவர்கள் இரண்டு ஆண்டுகள் எந்த ஊடக தொடர்பும் இல்லாமல் மின்தொடர்பும் இல்லாமல் சுற்றி வளைத்து இலங்கை ராணுவம் எங்களை கொண்டு குவித்தது வேடிக்கை பார்த்து நின்ற இடத்தில் தமிழனின் தலை மட்டுமல்ல தன்மானம் குனிந்து விட்டது நீங்க படிங்க அந்த வாசகத்தை தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன் என்று எழுதியிருக்கீங்க அது கொஞ்சம் சின்ன மாறுதல் தேவைப்படுது தமிழ்நாட்டை ஒருபோதும் தலை நிமிர விட மாட்டேன் என்று நீங்க எழுதுவீங்க அதான் சரியான பதிவு